Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல அப்படின்னு சொல்றதுக்கு எந்த கதையுமே இல்லைங்க. நம்ம எல்லாருமே ஆவலா காத்துக்கிட்டு இருந்த டைட்டில் வின்னர் பட்டம் யாருக்கு போக போகுது அப்படிங்கிற செய்தி வெளியே வந்திருக்குது. வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர் ஆயிருக்காரு. அதுலயும் அபிஷியல் ஓட்டிங்ல ஒட்டு மொத்தமா 47% ஓட்டுகளை ஒரு ஆளா வாங்கியிருக்காரு அப்படிங்கிற செய்தி தான் இப்ப வந்துகிட்டு இருக்குது. அந்த செய்தியை கேட்கும் போது நம்ம ஜெயிச்சுட்டோம் மாறா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல முதல் வாரத்திலேயே முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னரா வருவாரு அப்படிங்கறத நான் பதிவு பண்ணியிருந்தேன். நம்ம சேனல்ல முதல்ல இருந்தே ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா என்ன பொறுத்தளவுல எந்த சீசன்லயும் என்னோட எண்ணங்களையோ கருத்துக்களையோ மாத்தி பேச மாட்டாங்க. நீங்க நிறைய சேனல் பார்த்திருப்பீங்க, 70 நாள் வரை முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணிருப்பானுங்க. அதுக்கப்புறமா PR அக்கா கிட்ட பணம் வாங்கிட்டு PR அக்காவுக்கு சொம்பு தூக்கிருப்பானுங்க. அதெல்லாம் நமக்கு முடியாது. உண்மையாவே எனக்கு இந்த சீசன்ல மிகப்பெரிய அடி அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, எல்லா சீசன்லயுமே நம்ம சேனலை பொறுத்தளவுல வீடியோஸ் எல்லாமே பிச்சுக்கிட்டு ஓடும். 20,000 30,000 குறைஞ்சது ஒரு வீடியோ ஓடும். ஆனா இந்த சீசனை பொறுத்தளவுல 2,000 3,000 அப்படிங்கிற மாதிரி தான் ஓடிச்சு. காரணம் வேற ஒண்ணும் இல்லைங்க, இந்த PR அக்கா கும்பல் தான் தொடர்ந்து சேனலுக்கு ரிப்போர்ட் அடிச்சு எப்படியாவது வீடியோ ஓட வைக்காம பண்ணிட்டானுங்க. பண்ணிட்டு போட்டோம், என்னதான் இருந்தாலும் நம்ம நினைச்சது நடந்துருச்சு. ஆமா தானங்க, நம்மள ஒருத்தன் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வரணும் அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, நம்மள ஒருத்தன் அப்படிங்கிறது வேற. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சிக்காக அவனோட உழைப்பை தொடர்ந்து 100 நாள் கொடுத்திருக்கான். என்ன பொறுத்தவரை நான் இப்பவும் சொல்றது ஒண்ணுதான், இந்த சீசன்ல சிறந்த போட்டியாளர்கள் அப்படின்னா 3 பேரை நான் சொல்லுவேன். அது தீபக்கா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், முத்துவா இருக்கட்டும். இந்த 3 பேருமே அவங்களோட கேமை நேர்மையா விளையாண்டுருக்காங்க. இதுல முத்துக்குமரன், தீபக் இவங்க 2 பேருமே நேர்வழியில பயணம் பண்ணாங்க. அதே நேரத்துல ஜாக்லின் வந்து கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு கேமை வேற மாதிரி ஆடினாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த 3 பேரும் தான் முழுசா இந்த கேம் ஆடினாங்க. அதுலயும் முத்துக்குமரனோட கேம் பிளேயா இருக்கட்டும், அவனோட யோசனைகளா இருக்கட்டும், அவனோட திறமைகளா இருக்கட்டும், அவன் டாஸ்கை கையாளுற விதமா இருக்கட்டும், இல்லைன்னா அவனோட பேச்சா இருக்கட்டும். அது மட்டும் இல்லைங்க, எந்த டாஸ்க்லயுமே அவன் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்கள அவன் எந்த இடத்துலயும் இழிவுபடுத்தவே இல்லை. அதுதான் முத்துக்குமரன் கிட்ட நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த ஒரு அறமா இருக்கட்டும், விடாமுயற்சியா இருக்கட்டும், தொடர் உழைப்பா இருக்கட்டும், அதுதான் இந்த சீசனோட வெற்றியாளரா முத்துக்குமரனை கொண்டு வந்திருக்குது அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. நம்மளை பொறுத்தளவு நம்ம அவன் பண்ணதானங்க சொல்றோம். அவன் பண்ணாத விஷயத்த சொன்னா யாராவது நம்புவாங்களா? இல்ல இல்ல. முழுக்க முழுக்க இந்த வெற்றிக்கு தகுதியான ஒரு போட்டியாளர் தான் முத்துக்குமரன் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் PR அக்கா கும்பல் இனி எப்படிலாம் கதற போறானுங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆமாங்க, அவனுக்கு பேச்சாங்க பேசினாங்க, முத்துக்குமரன் ஒண்ணுமே பண்ணல, வாய் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருந்தாங்க. அட தற்குறி கூட்டங்களா, என்னடா நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அவகிட்ட என்ன திறமை இருக்குது? வந்த முதல் நாள்ல இருந்து 100வது நாள் வரைக்கும் புரியாது, தெரியாது, வராது இப்படிங்கிற 3 வார்த்தையை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறா. இந்த 3 வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமாடா? அந்த அர்த்தம் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க வேற யாரையுமே குறை சொல்ல மாட்டீங்களேடா. ஒரு திறமையும் இல்லாம பாடி ரியாக்ஷனை மட்டும் வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை புல்லிங் பண்ணி, அடுத்தவங்களை கேவலப்படுத்தி, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கா. பணம் இருந்தா எந்த தற்குறியும் எந்த இடத்துக்கும் போலாம் அப்படிங்கிறதுக்கு சௌந்தர்யா ஒரு சிறந்த உதாரணம்.
என்னதான் இருந்தாலும் மக்கள் சக்தி முன்னாடி எந்த PR டீமாலையும் தாக்கு பிடிக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு இந்த சீசன் ஒரு சிறந்த உதாரணமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில மக்கள் சக்தி, அதாவது மக்கள் எல்லாருமே சேர்ந்து PR வேலை பார்த்த முத்துக்குமரன் தான் இந்த சீசனோட டைட்டில் வினரா வந்திருக்காரு. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த சீசன்ல நீங்க யாரோட ரிவ்யூ எல்லாம் தொடர்ந்து பாத்தீங்க, யாரெல்லாம் உருட்டுனாங்க, மாத்தி மாத்தி உருட்டுனாங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான், தெரிஞ்சு வச்சுக்கலாமே. என்னதான் இருந்தாலும் முத்துக்குமரன் கைய விஜய் சேதுபதி தூக்குற அந்த தருணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நானு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கறலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் டைட்டில் வின்னர் ஆனதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.